ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி வாழைப்பூ வடை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள் வாழைப்பூ, வெங்காயம். வெங்காயத்தை பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாயை பொடிசாக கட் பண்ணிக்கணும். கருவேப்பிலை, பூண்டு, பட்டை மிளகாய் ரெண்டு, சோம்பு, சோம்பு, பொட்டுக்கடலை. ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். அந்த கடலை பருப்பை ஊற வச்ச கடலை பருப்பை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. வாழைப்பூ ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இடிச்சிட்டு வந்தால் பூண்டை ஆட் பண்ணிக்கோங்க. அரைக்காத கடலைப்பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வாழைப்பூ வடையை தட்டி எடுத்து தட்டி எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். பாருங்கள், வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. சூடான சுவையான வாழைப்பூ வடை ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.